அஸ்ஸலாமு அலைக்கும் ரெஸ்பெக்டட் வியூவர்ஸ். உலக அளவில் எந்த சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருந்தாலும் சரி, பார்க்கும்போது அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சம்பந்தமான விஷயங்கள் தான். ஸோ அதன் அடிப்படையில் இதில் இன்னொரு மு- விஷயங்களுக்கு வந்து பார்க்கறது என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சொல்லக்கூடிய நபருக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இஸ்ரேலுக்கும் என்னமாவது கனெக்ஷன் இருக்கா அப்படின்றத இவங்க மறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்களா, இந்த மாதிரி சந்தேகங்களும் வந்து வருது.
Me and Jeffrey Epstein, I have nothing to do with that.
ஆனா இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் வந்து எனக்கு வந்து கிளியரா விளங்கி கிடைக்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, இந்த இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுடைய உளவாளியா இந்த இல்லாட்டி இஸ்ரேலுக்கு வந்து துணை போகக்கூடிய ஒரு நபரா இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்றவர் வந்து செயல்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த இஸ்ரேலுடைய அரச ஆஹ், என்னது பொலிட்டிக்கல் அஜெண்டாக்களுக்கு எதிர்காலத்தில் அவங்களுக்கு எப்படி எப்படி இந்த உலக நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அப்படி இல்லாட்டி பொலிட்டீஷியன்ஸ் ஆகிக்கட்டும், அரச குடும்பத்தை சார்ந்த ராயல்டிஸ் ஆகிக்கட்டும், அப்படி இல்லாட்டி பிரபல்யங்கள் செலிபிரிட்டிஸ் ஆகிக்கட்டும், இவங்க எல்லாத்தையுமே அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சா இந்த இஸ்ரேலுடைய எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய அவங்களோட அஜெண்டாக்களை வந்து ஈஸியான முறையில நிறைவேற்றலாம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த மாதிரி நபர்களை, இந்த ராயல்டிஸ், செலிபிரிட்டிஸ், இந்த பொலிட்டீஷியன்ஸ் மாதிரி ஆஹ், மிக முக்கியமானவங்களை வந்து இவனோட கட்டுப்பாட்டில் வந்து வச்சு கொண்டிருக்கிறதுக்கு யூஸ் பண்ணின ஒரு கேடயமா தான் இந்த எப்ஸ்டீன் ஐலண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தையும் அங்க நடந்த சம்பவங்களையும் அங்க பெண்களையும் சின்ன பிள்ளைகள் மூலியமா இந்த மாதிரி பிரபல்யங்களை ஆகட்டும், அரசியல்வாதிகளை ஆகட்டும், அரச குடும்பத்தை சார்ந்தவங்களை ஆகட்டும், இந்த மாதிரி ஆசையில வந்து காமிச்சு அதை வந்து வீடியோ பதிவு செஞ்சு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவனோட கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவனோட கட்டுப்பாட்டுல ஈக்கின்னு சொன்னா அவன் ஒரு ஜயனிஸ்ட் யூதன் அப்படின்ற அடிப்படையில நிச்சயமா இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஜயனிஸ்டுகளுடைய ஒரு அரசியல் ஒரு அஜெண்டா இருக்குது, அதுக்காக வேலை செய்வான்றதுன்னு அர்த்தம். ஸோ அதன் அடிப்படையில இந்த மாதிரி தகவல்கள் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இருக்கிறதுனால அது இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டை வந்து பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து அஹ், மீடியாக்கள்ல கேட்கப்படாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அஹ், அது ரிலேட்டடா கிட்டத்தட்ட அந்த கோப்புகள் முப்பது லட்சம் இல்லாட்டி மூணு மில்லியன் ஃபைல்ஸ் வந்து இருக்கு. ஆனா அதுல அரைவாசி மட்டுமே அஹ், வெளியாக இருக்கு அப்படின்றது தான். ஸோ அந்த மீதி அரைவாசி என்னன்னு கேட்டா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய துணை அட்டர்னி ஜெனரல் ஆகிய டோட் பிளான்ச் அவர் தெளிவுபடுத்துறாரு, மீதி இருக்கக்கூடிய அதாவது இந்த கோப்புகள் நீக்கப்பட்டுள்ளதாக அவர் தெளிவுபடுத்துறாரு.
Anything that depicts or contain images of death, physical abuse, or injury, also not produced.
ஜனவரி முப்பதாம் தேதி இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வெளியிடப்பட்ட போது டொனால்ட் ட்ரம்ப் அவரை வந்து நேரடியாக குறிக்கும் கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்று ஃபைல்ஸ் வந்து இருந்துச்சு. அதை தொடர்ந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி வெளியிடப்பட்ட போது அதுல கொஞ்சம் ஃபைல்ஸ் வந்து மிஸ் ஆகிருந்துச்சு. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஃபைல் மட்டுமே இருந்துச்சு. இதுல இருந்து என்ன எனக்கு விளங்குதுன்னு கேட்டா, இந்த கிட்டத்தட்ட நானூத்தி அறுபது ஃபைல் டொனால்ட் ட்ரம்ப்பை நேரடியாக குறிக்கும் அந்த ஃபைல்ஸ் வந்து அப்ஸ்கொண்டன்ட் ஆகிருக்குது. அது ஏன்?
அப்படின்னு சொல்லி நான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் இஸ்ரேலுக்காக வேலை செஞ்சாரு. அது மூலியமா இஸ்ரேல் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடியவரை ஒரு கேடயமா பயன்படுத்தி அமெரிக்காவிலே வேலை செஞ்ச பல ஃபார்மர் பிரசிடென்ட்மார்கள் இன்க்ளூடிங் டொனால்ட் ட்ரம்ப்பையும் சேர்த்து வந்து இஸ்ரேல் தனது வலையில் சிக்க வச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, இஸ்ரேல வேலை செஞ்ச முன்னாள் உளவுத்துறை அதிகாரியாகிய அரி பின் மனாஷி அவர் சொல்றாரு.
A number of U S presidents by using Jeffrey Epstein. The American government is sort of trapped by the Israelis. Jeffrey Epstein is one of their tools to trap them.
Jeffrey Epstein அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்ட ஒரு மிக பிரதானமான ஒரு வழிகாட்டியாக இருந்த ஒரு நண்பர் அப்படின்னு சொன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்களே சொல்றாங்க இந்த ஸ்டீவன் ஹாஃபென்பர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான். அந்த ஸ்டீவன் ஹாஃபென்பர்க் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொன்ன இந்த நபர் இஸ்ரேலுக்காக வேலை செய்ததாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல ஊடகம் மூலியமா வந்து எங்களுக்கு பார்க்க கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நபர்களே இது சம்பந்தமா அவங்களோட கருத்தை தெரிவிக்கிறாங்க சோசியல் மீடியாவில். என்ன அப்படின்னு கேட்டா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் ஒரு மிக முக்கியமான பிரதானமான நண்பராகிய இந்த ஸ்டீவன் ஹொஃபென்பர்க் சொல்லக்கூடிய நபர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து சொன்னதாக சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆயுத வியாபாரி இருக்கிறாரு, அவர் டக்ளஸ் லீ அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அந்த நபர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஒரு கட்டத்துல இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனை வந்து கூட்டிட்டு போயிட்டு இஸ்ரேலிய ஒரு மொசாட் உளவாளி ஆகிய ராபர்ட் மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்ததாக சொல்லப்படுது. இந்த இடத்துல நாங்கள் முக்கியமா இந்த நபர்களை பத்தி நாங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த இஸ்ரேலுடைய ஒரு உளவாளி, மொசாட் உளவாளின்னு சொல்லிட்டு இந்த ராபர்ட் மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், அவர் வந்து அவரோட பொசிஷன் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்குது இல்லையா, அதோடைய இந்த நாடாளுமன்றத்துடைய ஒரு உயர்நிலை தான் இந்த ஹவுஸ் ஆஃப் லார்ட்னு சொல்றது. அதுல வந்து பதவி இருந்திருக்கிறாரு, அதாவது லோ மேக்கிங் அந்த டிசிஷன் அத்தாரிட்டி இருக்கக்கூடியவர். ஸோ அந்த மாதிரி ஒரு நபர் தான் அந்த மேக்ஸ்வெல் சொல்லக்கூடிய ராபர்ட் மேக்ஸ்வெல் சொல்லக்கூடிய அந்த நபர். இப்போ அவர் உளவாளியா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, ஆனா அதிகம் அதிகமான சோசியல் மீடியாக்களை வந்து பேசிக்கொண்டிருக்கிறான். ஆனா உண்மைக்குமே இவர் உளவாளியான்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு உளவாளியா இருந்தேன்னு சொன்னா, இவருக்கும் இஸ்ரேலுக்கு ஒரு கனெக்ஷன் ஒன்று இருக்குது இல்லையா. அதன் அடிப்படையில் இவர் பிரிட்டிஷ்ல வந்திருந்தாலும் இவருடைய சிட்டிசன்ஷிப் எங்கெங்கெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு நாங்கள் தேடி பார்க்கும்போது, பிரிட்டிஷ்ல ஆஃப்கோர்ஸ் அவர் அங்கே சிட்டிசன் இல்லாட்டி அங்கே வந்து லார்ட்ஸ் ஆஃப் ஹவுஸ்ல வந்து வேலை செய்ய இயலாது. அது மட்டும் இல்லாமல் இவர் பிரான்ஸ்ல சிட்டிசனாக இருந்திருக்காரு, அதை தொடர்ந்து இஸ்ரேல்லையும் வந்து இவர் சிட்டிசனாக இருந்திருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் இவர் இஸ்ரேலுக்கு இவர் உளவு வேலை பார்த்துருக்கலாம் அப்படின்றதுல ஓரளவுக்கு வந்து எங்களுக்கு உறுதி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் இன்னைக்கு பீஸ்ஃபுல்லாக உறங்கி கொண்டிருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டால், அதுவும் வந்து இந்த இஸ்ரேல் இல்லாட்டி வந்து ஜெருசலத்தில் வந்து இந்த மவுண்டன் ஒலிவ்ஸ்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது, அதில் ஜுவிஸ் செமிட்டரி இருக்குது. அந்த செமிட்டரியில் தான் வந்து இவரோட வந்து கல்லறை வந்து இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் இஸ்ரேலுக்கு வந்து இவரோட வாழ்க்கையிலையும் மரணத்திலையும் ரெண்டுலையும் வந்து கனெக்ஷன் இருக்குது. ஸோ இடைப்பட்ட வேலைகளில் வந்து இன்னும் மிச்சம் விஷயங்கள் வந்து உங்களுக்கு வேணால் தேடி பார்த்துக்கலாம்.
அதை தொடர்ந்து இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய ஒரு மிக முக்கியமான நண்பராக இருக்கிறாரு, ஒரு கைடன்ஸாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டீவன் ஹாஃபன்பர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், இவரை பத்தி நீங்க பேசும்போது அங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்களே சொல்றாங்க என்னன்னு கேட்டா, இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பிசினஸ் மேன், இவர் வந்து மீதி போனா வட்டி சல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி பலவிதமான தவறுதல் செஞ்சு இவருக்கு பத்து வருஷம் அல்லது இருபது வருஷம் சிறை தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு நபர். இவர் மில்லியன் கணக்கில் இவருக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் வாழ்க்கையிலே செஞ்ச கிரைம்லேயே மிகப்பெரிய கிரைம் என்னன்னு கேட்டா, இந்த ஃபோன்சி ஸ்கீம் இருக்குது இல்லையா, இதோடைய கோ ஃபவுண்டரா வந்து இவர் சொல்லப்படுது. அதாவது இந்த மாதிரி விஷயங்களால இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மக்கள், தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து அதிகமா இன்னைக்கு வந்து கஷ்டப்படுறதுக்கு, ஏமாத்தப்படுறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இந்த ஃபோன்சி ஸ்கீம்னு சொல்லக்கூடியதான். அதோடைய கோ ஃபவுண்டரா வந்து இந்த ஸ்டீவன் ஹொஃபன்பர்க்னு சொல்லக்கூடிய நபர் வந்து ரெகக்னைஸ் பண்ணிருக்கிறாங்க. அதனால அவருக்கு வந்து பல விதமான பனிஷ்மெண்ட்டும் அரசாங்க ரீதியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களோட இந்த மனித புனிதர்கள் பாருங்களேன், இவங்களோட கனெக்ஷன் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொன்றுமே உண்மைக்குமே மனித புனிதர்கள். இவங்களோட பேரெல்லாம் வந்து கல்லில் செதுக்கி வைக்கிற அளவுக்கு வரலாறு வரலாறா வந்து இவங்களுடைய வந்து பாடங்களை வந்து பிள்ளைகளுக்கு சொல்லி கற்பிக்கிற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு மனித புனிதர்களை வந்து இவங்க இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, இந்த மாதிரி ஷைத்தானுடைய சிந்தனையை வந்து கொண்டு அதுக்கு ஷைத்தானுக்கு டொமினேட் ஆகி இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இவங்கள மேல இந்த உலக அளவுல மத்தவங்க இருக்காங்க இல்லையா, தீய மனம் படைத்தவர்கள், இவங்க எப்ப பார்த்தாலும் இன்னொரு ஜாதியை பார்த்து இன்னொரு மனதை மனிதனை பார்த்து வந்து ஒரு ஜாதி ஒரு கேவலமா வந்து நினைக்கக்கூடியவர்கள், ஒரு ஈனம் இறக்கமற்ற ஒரு ஈனம் இறக்கமற்ற நபர்கள் இருப்பாங்க இல்லையா உலக அளவுல. அந்த மாதிரி நபர்களுக்கு என்ன செஞ்சிட்டான்னு கேட்டா, இறைவன் இந்த மாதிரி நபர்களை வந்து சாட்டி விட்டுட்டான். அதனால என்ன நடக்குதுன்னு கேட்டா, இங்க அமெரிக்காவை பாத்தியா, எலான் மாஸ்கை பாத்தியா, பில்கேட்ஸோட வாழ்க்கையை பாத்தியா, அவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா? பில்கேட்ஸ் கோடீஸ்வரனா இல்லையா விடுங்க, பில்கேட்ஸ் உடைய போஸ் ரோட்சைல்டு எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா? அதெல்லாம் வந்து கணக்கிலே வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த இந்த விஷயத்தோட இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய வந்து கனெக்ஷன் ஆகக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே இவ்வளோ விஷயங்கள் இருக்க தேடி பார்க்கும்போது யோசிச்சா இவனுக்கு ஏமாத்துறதுக்குன்னே பிறந்திருக்காங்க. இவனோட பொழப்பே மற்றவங்களை ஏமாத்தி சம்பாதிச்சு அதில் வாழ்ந்து என்னதான் எவ்வளோ கோடி கணக்கில் பில்லியன் கணக்கில் சம்பாதிச்சு என்ன செய்ய போறானுங்களோ தெரியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த இஸ்ரேலின் மொசாட் உளவாளியாகிய இந்த ராபர்ட் மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லக்கூடிய அறியப்படக்கூடிய இந்த நபர் இருக்கிறார் இல்லையா, இவர் பிரிட்டிஷ் ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ்ல வந்து வேலை செய்யறது மட்டும் இல்லாம அதுக்கு முந்தி இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டா, த மிரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கும், எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதோடைய முன்னாள் உரிமையாளர் தான் இந்த ராபர்ட் மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர். அப்ப இந்த மாதிரி ஒரு நபர் வந்து இந்த மாதிரி ஒரு நியூஸை பப்ளிஷ் பண்றாங்க உல அந்த நாட்டு மக்களுக்கு எதை தெரிஞ்சுக்கணும் எதை தெரிஞ்சுக்கிற கூடாதுன்னு சொல்லி அந்த பொறுப்பு இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த மாதிரி ஒரு நபரா இருந்தான்னு சொன்னா, அப்ப இவ்வளோ ஒரு அந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படணும் பாருங்க. ஏன்னு கேட்டா, இப்ப இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பத்தி அவங்களுக்கு தெரியாதா? அப்ப ஏற்கனவே அந்த நியூஸ் பேப்பர்ல போட்டுக்கலாமே, ஆனா வராது. சரியா? அப்ப அந்த நாட்டு மக்கள் எதை தெரிஞ்சுக்கிறணும் எதை தெரிஞ்சுக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி நபர்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு உலகத்துல என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, சத்தியம் நாசமா போச்சு, அநியாயம் மேலோங்கி தலை விரிச்சு ஆடுது. இதனால இன்னைக்கு உண்மையை சொல்ல வந்தா இந்த உண்மையாளர்களை பார்த்து இந்த உலகம் என்ன ஆகுதுன்னு கேட்டா காரி துப்புது, கேவலமாக்குது. இந்த மாதிரி கேலி கூத்துகளும் பொய்களும் சும்மா தேவையில்லாம டைமை வேஸ்ட் பண்ற விஷயங்களையும் மக்களுக்கு யாராவது எடுத்து காமிச்சாங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து எல்லாரும் கைத்தட்டி வரவேற்கிறாங்க. என்ன பெரிய ஒரு கொடுமையான நிலைமைன்னு பாருங்க இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிஸ்டம். இந்த ராபர்ட் மேக்ஸ்வெல் இல்லாட்டி இஸ்ரேலின் மொசாட் உளவாளி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த நபர் இன்னொரு முக்கியமான வேலை செஞ்சிருக்கிறதா வந்து தகவல் வந்து அடிப்படுது. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இவர் இஸ்ரேலால் தயாரிக்கப்பட்ட ஒரு ப்ராமிஸ்ட் சாஃப்ட்வேர் உண்டு டிசைன் பண்ணி அவங்க இதை இந்த ராபர்ட் மேக்ஸ்வெல் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ராபர்ட் மேக்ஸ்வெல் என்ன செய்யறாரு, அமெரிக்க அரசாங்கத்துக்கு வந்து இதை விற்கிறாரு. அப்ப அதுல இஸ்ரேலுக்கு கூடிய பெனிஃபிட் என்னன்னு கேட்டா, அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ராணுவ ரகசியங்கள், அங்க அந்த அரச அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது இல்லையா, அந்த ரகசியங்களை வந்து அணுக அனுமதிக்கும், இஸ்ரேலுக்கு அணுக அனுமதிக்கும் ஒரு பாதை இருந்ததாக தெரிய வருது. இந்த இடத்துல எனக்கு யோசிக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா, மக்களிடமிருந்து தகவல்களை சேகரிப்பதற்காக இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் இஸ்ரேலர்களுடன் ஒரு ஒப்பந்தம் போட்டதாக இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய நண்பராகிய இந்த ஸ்டீவன் ஹொஃபன்பர்க் இருக்கார் இல்லையா, அவர் அறிவித்ததாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல நபர் இதை பத்தி பேசிக்கிட்டு வராங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த தகவல்களின் அடிப்படையில் அமெரிக்காவை வந்து உளவு பார்க்கறதுக்கு இஸ்ரேல் ஒரு சாஃப்ட்வேர் வந்து தயாரிச்சு அந்த ப்ராமிஸ்ட் சாஃப்ட்வேரை வந்து ராபர்ட் மேக்ஸ்வெல் மூலியமா அமெரிக்கா அரசாங்கத்துக்கு வித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஊழல் சம்பந்தமான தொடர்புடைய நபர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து மரணிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து உருவாகுது. ஸோ அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த ராபர்ட் மேக்ஸ்வெல் சொல்லக்கூடிய நபர் இருக்கார் இல்லையா, அவரோட மரணமும் சந்தேகத்தின் அடிப்படையிலேயே வந்து நடக்குது. அதை தொடர்ந்து அவரோட அந்த தேகத்தை இஸ்ரேலுக்கு கொண்டு போயிட்டு அந்த இறுதி சடங்குகள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் ராஜ மரியாதையுடன் வந்து நடத்தப்படுது. அந்த மரணத்திற்கு வந்து கலந்து கொண்ட முக்கியமான நபர்கள் யாருன்னு பார்க்கும்போது இந்த அரசாங்கத்தை இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மட்டும் இல்லாம உளவுத்துறை சார்ந்த மிக முக்கியமான பிரமுகர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் வந்து அதுல வந்து கலந்து கொள்றாங்க. ஸ்டீவன் ஹொஃபன்பர்க் அவரோட கருத்தின்படி இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவர் சொல்லியிருக்கிறாரு, ஏண்ட இந்த புதிய நட்பு, அதாவது இந்த ராபர்ட் மேக்ஸ்வெல் இந்த புதிய நட்பு மிகவும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி அடிக்கடி அவர் சொல்லிட்டே இருக்கிறதா இந்த ஸ்டீவன் ஹொஃபன்பர்க் வந்து கூறியதாக வந்து சொல்லப்படுது. அதை தொடர்ந்து ஸ்டீவன் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் இந்த ஸ்டீவன் ஹொஃபன்பர்க் கிட்ட சொன்னதாக அவர் இன்னொரு விஷயம் சொல்றாரு. என்னன்னு கேட்டா, அவர் இஸ்ரேலுடைய ஏஜென்சியாக ஒரு பகுதியாக இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் மாறுவதற்கு மிக முக்கியமான ஒரு பிரேக் த்ரூ பாயிண்டா வந்து எனக்கு கிடைச்சது வந்து இந்த கிளைன் மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லேடி. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இவருடைய வாழ்க்கையை எப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டிருக்கும் போது ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டா, அந்த ஸ்டீவன் ஹொஃபன்பர்க்னு சொல்லக்கூடிய ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய நண்பன் அவரோட சொந்த வீட்டிலேயே தனியா தனது எழுபத்தி ஏழாவது வயதுல மரணிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. அப்படி மரணிச்சதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அவரோட உடலை வந்து தேடி கண்டுபிடிக்கும் போது அவர் மரணித்து கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு பிறகு தான் அவரோட உடலே வந்து தேடி கண்டுபிடிச்சிக்கிறாங்க தகவலின் அடிப்படையில. இதைத் தொடர்ந்து இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் பாலியல் குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டதுக்கு பின்னால் சரியா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இஸ்ரேலில் இருந்த முன்னார் பிரதமராகிய இந்த எஹூத் பராக் இருக்காரு இல்லையா, அவரை கிட்டத்தட்ட முப்பது தரக்கா இவர் வந்து சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பார்க்க கிடைக்குது. சமீபத்தில் வெளியாகின இந்த எப்ஸ்டீன் ஃபைல்களில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் எழுதின ரகசிய பதிவுகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பார்க்க கிடைக்குது. அந்த ரகசிய பதிவுல யாருக்கு எழுதியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அதுல ஒரு மிக முக்கியமான நபர் தான் இஸ்ரேலில் அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்த எஹூத் பராக் இருக்கார் இல்லையா, அவர் அந்த காலகட்டத்தில் பதவியில் இருக்கும் போது இந்த பிரைவேட் செக்டர்ல எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரகசிய பதிவுகள், அது மட்டும் இல்லாம அவருக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க. யாரு? இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மூலியமா ட்ரைனிங் கொடுத்துருக்கு, அந்த அளவுக்கு ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பார்க்க கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அவர் பதவியில் இருக்கும் போது இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு தேவையான மிக முக்கியமான நாற்பது பேருடைய ஒரு பெயர் பட்டியலை தயாரிக்கிறதுக்கு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஊக்குவித்ததாக வந்து எங்களுக்கு இன்டர்நெட்ல பார்க்க கிடைக்குது.
இந்த இலஹூத் பராக்கை.
இப்படி ஜெஃப்ரி எப்ஸ்டீன் நாற்பது பேருடைய ஒரு லிஸ்ட்டை வந்து உருவாக்குறாரு இல்லையா, அப்படி உருவாக்கின அந்த நாற்பது பேர்ல ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தா பலன்டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. அந்த கம்பெனி யாருன்னு கேட்டால் இன்றைக்கு இஸ்ரேலால் இந்த காசாவில் வந்து நடக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை இருக்குது இல்லையா, இந்த இனப்படுகொலைக்கு ஒரு மிக முக்கியமாக தேவைப்படுற ஒரு கம்பெனி தான் இந்த பலன்டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியுடைய சேர்மன் இல்லாட்டி ஒரு மிக முக்கியமான ஒரு நபராகிய பீட்டர் தீல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரை, அந்த நாற்பது பேர்ல இந்த ஒரு பேரை வந்து ஆட் பண்றாரு. அதை தொடர்ந்து இந்த பீட்டர் தீலை வந்து கண்டெக்ட் பண்ணி யாரு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து கண்டெக்ட் பண்ணி அவரை வந்து பின்தொடருமாறு அவர் வந்து கேட்டுக்கொள்றாரு. அதாவது அவர் சொல்றதை கொஞ்சம் செய்யுங்க, அவருக்கு ஒரு உதவி மாதிரி அவர் வந்து கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அப்படி சொல்லும் போது அவர் அனுப்பின யாரு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இந்த பீட்டர் தீலுக்கு அனுப்பின அந்த ஃபைல் வந்து லீக்காக இருக்குது. அதில் அவர் என்ன மெசேஜ் பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டால், as you probably know, I represent the Rothschild. நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம் நாங்கள் ரோத்சைல்டுக்காக வேலை செய்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த வெளிவந்த எப்ஸ்டீன்ஸ் ஃபைல்ஸ் மூலியமா டோகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கான ஒரு விளம்பரத்தோட இந்த யஹூத் பராக் அவர் அனுப்பின ஒரு இமெயில் வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. டோகா அப்படின்னா என்னன்னு பாக்குறீங்களா? அது ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பார்க்க கிடைக்குது. ஒரு உளவு பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனம். அவங்க என்ன தயாரித்து வச்சிருக்காங்கன்னு கேட்டால், இந்த அதாவது நாங்கள் நாங்கள் வாழக்கூடிய வீடுகளுக்கு தேவையான சாமானங்கள் இருக்குது இல்லையா, அது லக்ஸரி லெவலில் இருக்கக்கூடிய இந்த லக்ஸரி ஹோம் அப்ளையன்சஸ், அதாவது ஃப்ரிட்ஜஸ்லேருந்து ஸ்பீக்கர்ஸ்லேருந்து சின்ன சின்ன பொருள் எலாம் கிளாக்லேருந்து பெரிய பெரிய ஐட்டம்ஸ் வரைக்கும் வீட்டில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். இந்த பொருட்களை தேவைப்படுற நேரத்தில் அவங்களுக்கு தேவை இருந்தால் ஹேக் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த விஷயத்துக்கு அவங்க செட் பண்ணி வச்சிருப்பாங்க. சாதாரணமாக நாங்கள் பார்க்கும்போது டோக்கா அப்படின்னு சொன்னால் ஒரு உளவு நிறுவனம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பார்க்க கிடைக்குது. இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் மூலியமா டோக்கா சம்பந்தமான சில விஷயங்கள் வந்து வெளிவந்திக்கக்கூடிய சில விஷயங்கள் வச்சு பார்க்கும்போது இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரும் எஹூத் பராக் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரும் ஒரு ஹியூமன் இன்ஃபர்மேஷன் கெதரராக வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க இந்த மாதிரி தொழில்நுட்ப வளர்ச்சியை வந்து யூஸ் பண்ணி அவங்களோட சுய லாபத்துக்காகவும் அவங்களோட நன்மைக்காகவும் இந்த மாதிரி விஷயத்தை வந்து அவங்க வேலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த எப்ஸ்டீன் கோப்புகள் மூலியமா வெளிவந்திருக்கிறதா தகவல் வந்து அடிப்படுது. இந்த எஹூத் பராக் மற்றும் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சேர்ந்து செய்யற இந்த வேலை இவங்க ரெண்டு பேருக்குமே மட்டுமே தனிப்பட்ட வேலையான்னு பார்த்தா நிச்சயமா இல்ல. அது ஒரு பெரிய சர்க்கிளா கண்டினியூ ஆகிட்டே போகுது. நான் ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, நான் ஸ்டார்ட்லேயே சொன்னேன் இல்லையா, டொனால்ட் ட்ரம்ப் அப்படி சொல்லக்கூடிய நபர் உண்மைக்குமே அவர் ஒரு அமெரிக்காவுடைய பிரசிடென்டா அப்படின்னு சொல்லி. நான் ஏன் அப்படி சொன்னேன்னு சொல்லி உங்களுக்கு இப்ப விளங்கும், யோசிச்சு பாருங்க. என்னன்னு கேட்டா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மற்றும் எஹூத் பராக் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த டோக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் இருக்குது இல்லையா, அது ஒரு செக்யூரிட்டி டெக் அப்படின்னு சொல்லி பல இடத்துல வந்து பார்க்க கிடைக்குது. எப்படியோ இப்போ இந்த மாதிரி ஒரு கம்பெனி ஒன்று இவங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னா இதுக்கு யார் சரி சல்லி வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லையா? அப்படி யாராவது இதுக்கு சல்லி இன்வெஸ்ட் பண்ணினாங்களா அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, அங்கதான் வராரு மனிதர்களின் புனிதர், the peace maker Donald Trump அவர்கள். அவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டா, அவரு சல்லி ஃபண்ட் பண்ணிருக்காரு. யாருக்குன்னு கேட்டா ஆண்டர்சன் ஹொரோவிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இல்ல, அது ஒரு கம்பெனி, பிரைவேட் கம்பெனி. இந்த ஆண்டர்சன் ஹொரோவிட்ஸ் கம்பெனி யாருன்னு பார்த்தா அவங்க வெஞ்சர் கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட். அதாவது யாராவது ஒரு நல்ல பிசினஸ் பிளானோட வந்தா அது ஃபியூச்சர்ல சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகும், இதுல அதிகமான லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா இந்த பண முதலீடு என்ன செய்வான்னு கேட்டா அதுக்கெல்லாம் வந்து சல்லி வந்து ஃபண்ட் பண்ணுவாங்க, சரியா? ஸோ அதன் அடிப்படையில எனக்கு தெரிஞ்ச அளவுல இந்த டோக்கா அப்படி சொல்லக்கூடிய நிறுவனத்துக்கு வந்து இந்த பிசினஸ் பிளானை வந்து இவங்க சப்மிட் பண்ணிருப்பாங்க. அதுக்கு தான் இந்த ஆண்டர்சன் ஹெரோவிட்ஸ் வந்து சல்லி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு சல்லி ஃபண்ட் பண்ணினது தான் டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் வந்து நினைக்கிறேன். எது எப்படியோ இந்த ஆண்டர்சன் ஹொரோவிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரைவேட் கம்பெனி இருக்குது இல்லையா, இவங்க இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு ஓனர். அது எந்த விஷயத்துக்குன்னு பார்த்தா அது தான் டிக்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்ளிகேஷனுடைய ஒன் ஆஃப் ஓனர்ஸ் அவங்க. அதாவது அமெரிக்காவில் யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அது மூலியமா டிக்டாக்ல வர வருமானம் அந்த ஷேர்ஸ்ல ஒரு பங்கு இவங்களுக்கும் போகும். ஆனா இதே காலகட்டத்தில் தான் எனக்கு தெரியும் கிட்டத்துல இந்த பெஞ்சமின் நெதன்யாகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, இந்த இப்போக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல வாங்கக்கூடிய பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று என்னன்னு பார்த்தா அது டிக்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு.
And the most important purchase that is going on right now is, class,
Followers. Buying followers.
TikTok.
Oh.
TikTok, number one.
இந்த இடத்துல டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி ஒரு மிக முக்கியமான பிரபல்யமான ஒரு நபர் ஏன் இந்த மாதிரி ஆட்களுக்கு சல்லி ஃபண்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவான ஒரு கேள்வி ஒன்று யாருக்கும் வரணும். அதை நாங்கள் ஏன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதை நோக்கி நாங்கள் செல்லணும். அங்க போனா அங்க என்னன்னு கேட்டா ஆல்ஃபிரடோ ரொட்ரிகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒன்று இருக்காரு. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டா இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவன் ஒரு புக் ஒன்று வச்சிருக்காரு, ஒரு பிளாக் புக் ஒன்று. அந்த புக்ல என்னன்னு கேட்டா சில முக்கியமான நபர்களுடைய இந்த அட்ரஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து குறிப்பா இருந்துக்குது. அதே மாதிரி தான் இந்த புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப் சம்பந்தமான இந்த கான்டாக்ட் நம்பர்ஸ் இல்லாம வேற வேறையான அட்ரஸ் இருக்குது இல்லையா, இது கிட்டத்தட்ட பதினாலு இடத்துல வந்து இருந்திருக்குது. அதை டொனால்ட் ட்ரம்ப் வந்து சர்க்கிள் வந்து பண்ணி வச்சிருந்திருக்காரு. இப்போ இவர் என்ன செய்யறாரு, இந்த அல்ஃபிரடோ ரோட்ரிகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய இந்த பிளாக் மினி புக்கை விற்கிறதுக்கு வந்து இவர் ட்ரை பண்றாரு. அவர் ஏன் விற்கிறதுக்கு ட்ரை பண்றாரு அப்படின்னு பார்த்தா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவன்ட அந்த ஐலாண்ட்ல இருந்து தப்பிச்சு வந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள் அதிகமான இந்த பெண்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு எதிராக இந்த விஷயம் மிக முக்கியமா உதவும் அப்படின்ற அடிப்படையில விற்கிறதுக்கு வந்து அவர் ட்ரை பண்றாரு. அந்த புக்ல இந்த அல்ஃபிரடோ அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவர் என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இணை சதிகாரர்கள் வெளியே சுத்திட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது சம்பந்தமான விஷயங்கள் அதிகமா தெரியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுற சில முக்கியமான நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவரை வந்து தேடி தேடி அந்த மாதிரி நபர்களை வந்து தேடி தேடி இவர் என்ன செய்யறாரு, ஒரு வட்டமிட்டுறாரு. அப்படி வட்டமிட்டதுல மிக முக்கியமான ஒரு நபர் தான் டொனால்ட் ட்ரம்ப். ஆனா இதுல எங்களுக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த இஸ்ரேலுக்காக வேலை செஞ்ச ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் உருவாக்கின ஒரு பெடோஃபைல் ஒரு ரிங் இருக்கு இல்லையா, இந்த ஒரு பெடோஃபைல் ரிங்குக்கு இந்த மாதிரி ஒரு வேலைகளுக்கு ஒரு கூட்டு சதிகாரரா டொனால்ட் ட்ரம்ப்பும் பக்கபலமா இருந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இயற்கையா வருது. இதை தொடர்ந்து அந்த ஆல்ஃபிரடோ அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் ஒரு ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய ஒரு பிளாக் புக் வச்சிருந்தாரு சொன்னேன் இல்லையா, அதுல மிக முக்கியமான ஆதாரங்கள் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஐலண்டுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வெளியிலே சுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள் அவங்கள குறிப்பிட்ட அந்த பேர் இருந்துச்சு இல்லையா, அதுல அடையாளம் பண்ணி இந்த ஒரு மிக முக்கியமான நபர் தான் டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதை தொடர்ந்து அந்த மாதிரி அடையாளம் படுத்தின இன்னொரு மிக முக்கியமான நபர் யாருன்னு பார்க்கும்போது ஜான் லூகா ப்ரூனேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை வந்து அந்த புக்ல வந்து குறிப்பிட்டு இருந்துச்சு. அந்த நபருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மிகவும் ஒரு ஹை செக்யூரிட்டி ஒரு ஜெயிலில் அவர் இருக்கும்போது செக்யூரிட்டி கேமரா வேலை செய்யாம போது அங்கே கூடிய செக்யூரிட்டி மார் வந்து டிசப்பியர் ஆகுறாங்க. ஆனா இவர் தூக்குல வந்து தொங்கிடுறாரு. இதே மாதிரி கிட்டத்தட்ட நடந்த ஒரு சம்பவம் எங்கேயோ கேட்டமா இருக்கா? ஓகே. இந்த ஜான் லூகா ப்ரூனேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் ஏற்கனவே ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய ஐலண்ட்ல இருக்கும் போது எடுத்த ஒரு போட்டோ ஒன்று லீக் ஆயிடுச்சு. அந்த போட்டோவில் அவர் ஒரு கெப் ஒன்று போட்டிருக்காரு அந்த ஐலண்ட்ல இருக்கும் போது. அந்த கெப்ல என்ன எழுதிருக்குன்னு கேட்டா இஸ்ரேல் ஆர்மி அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணிக்குது. அதே தொடர்ந்து அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் அந்த வச்சிருந்த அந்த பிளாக் கலர் புக் இருக்கு இல்லையா, அதுல இந்த டொனால்ட் ட்ரம்ப் சம்பந்தமான விதவிதமான பதினாலு கண்டெக்ட் டீடைல்ஸ் வந்து வச்சிருந்தான்னு சொல்லி எனக்கு தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான குறிப்பு டொனால்ட் ட்ரம்ப் சம்பந்தமா என்னன்னு பார்க்கும்போது, அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வச்சிருந்த ஒரு எக்ஸ்பிரஸ் விமானம் இருக்குது இல்லையா, லாலிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம். அந்த விமானத்துல ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட சேர்ந்து இந்த டொனால்ட் ட்ரம்ப் கிட்டத்தட்ட ஏழு தடவை வந்து டிராவல் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையும் எங்களுக்கு இன்டர்நெட்ல பார்க்க கிடைக்குது. அந்த விமானத்துக்கு இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் லாலிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய பேரை வந்து வச்சிருக்கிறான். அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்க்கும்போது தெரிய வர விஷயம் என்னன்னா, இந்த ஒரு புக் ஒன்று இருக்குது. அந்த புக்ல லொலிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் தான் அந்த புக்குக்கு வந்து வச்சிருக்குது, அந்த டைட்டில் தான் வச்சிருக்குது. அந்த புக்கில் இருக்கக்கூடிய ஸ்டோரி என்னன்னு கேட்டா, ஒரு ஃபெடோஃபிலோ நபரை பத்தி, ஒரு ஃபெடோஃபிலோ நபரை பத்தி, ஒரு சின்ன புள்ளைய வந்து நேசிக்கக்கூடிய இதே மாதிரி ஷைத்தானுக்கு பிறந்த ஒரு ஷைத்தான்.
அவன் வந்து இந்த மாதிரி சின்ன புள்ளைகளை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய கதை தான் அதுல. அதுல வார அந்த சின்ன குழந்தை இருக்கு இல்லையா, அந்த சின்ன குழந்தையுடைய பேர் தான் லொலிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படி சொல்லக்கூடியவன் அவன் விமானத்துக்கு அந்த பேரை வச்சிருக்கிறான்னு சொன்னா எங்களுக்கு இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறேன்னு பார்த்தா, ஒன்னாவது இவன் அந்த புஸ்தகத்தை வந்து படிச்சிருக்கிறான். ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு மென்டாலிட்டியில வந்து இவன் இருந்திருக்கக்கூடியவன் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு விளங்க வருது. ஆனா அந்த புஸ்தகத்தை வந்து படிச்சது மூலியமா அந்த அந்த கதையில வர சின்ன ஒரு குழந்தையுடைய பேரை, லொலிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய பேரை அவனோட விமானத்திலேயே வைக்கிறான்னு சொன்னா அந்த விமானத்திலையும் இந்த மாதிரி ஃபெடோஃபிலேக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு டிராவலிங் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து வானத்திலே இவன் உருவாக்கி கொடுத்திருக்கிறான் அந்த ஃபிளைட் மூலியமான்றது எங்களுக்கு திட்ட தெளிவா வந்து விளங்க வருது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து நடந்த ஒரு நேர்காணலின் படி டொனால்ட் ட்ரம்ப் அவர் கருத்து தெரிவிக்கிறார் என்ன அப்படின்னு கேட்டா, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சொல்லக்கூடிய இந்த நபரை எனக்கு பதினஞ்சு வருஷமா தெரியும், அது மட்டும் இல்லாம அவர் ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் அவரை பத்தி சொல்லும் போது, ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பத்தி சொல்லும் போது அவர் சொல்றாரு, அவரும் வந்து என்னைய மாதிரியே பெண்களை வந்து அதிகமா நேசிக்கக்கூடியவர், அதுலயும் இளம் பெண்களை வந்து அதிகமா வந்து நேசிப்பாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய இந்த சமூகம் சார்ந்த இந்த வாழ்க்கையை வந்து அவர் வந்து ரசிச்சு வாழக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதன் அடிப்படையில் இந்த மாதிரி விஷயம் வச்சு பார்க்கும்போது இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு பின்னால் அவர் ஒரு செக்ஸ் ஒஃபெண்டரா வந்து கம்ப்ளைண்ட் சாட்டப்படுது இல்லையா. அது மட்டும் இல்லாம இப்ப நாங்க அவரை பத்தி கேள்விப்படுற விஷயம் எல்லாமே ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வந்து இது சம்பந்தமா ஏதோ ஒரு அளவுல தெரிஞ்சிருக்கலாம், அப்படி இல்லாட்டி இந்த விஷயங்களுக்கு உண்மையுமே உறுதிப்படுத்துற மாதிரி இந்த சம்பவங்கள் வந்து இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ட்ரம்ப் எப்ஸ்டீனுக்கு அனுப்பியிருந்த கடிதத்தை பார்த்ததாக த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து கூறுகிறது. ட்ரம்பின் எழுதின அந்த கடிதத்தில் ஒரு நிர்வாண பெண்ணின் ஒரு பொடி அவுட் ஷேப்பை சுற்றி பல வரிகள் வந்து இருந்தன. எப்ஸ்டீனுக்கு ட்ரம்ப் எழுதிய அந்த அட்டையில் கடைசியாக படித்த வார்த்தைகள் என்னென்றா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ஒவ்வொரு நாளும் மற்றொரு அற்புதமான ரகசியமாக இருக்கலாம். பின்னர் அட்டையில் நிர்வாண பெண்ணின் இடுப்பு பகுதியில் டொனால்ட் என்ற வார்த்தையுடன் கையொப்பமிடப்பட்டது. என் அடிப்படையில நான் ஏற்கனவே இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்த மாதிரி ரெண்டு விஷயத்தை வந்து மிக முக்கியமா வந்து இவங்க கவர் அப் பண்றதுக்கு, ஹைட் பண்றதுக்கு ட்ரை பண்றதா வந்து எங்களுக்கு விளங்குது. அதுல ஒன்று என்னன்னு கேட்டா, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படி சொல்லக்கூடிய இந்த நபரோட டொனால்ட் ட்ரம்ப்புக்கு என்னமாவது முக்கியமான ஒரு கனெக்ஷன் இருக்குதா, அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கும் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் என்னமாவது ஒரு முக்கியமான கனெக்ஷன் இருக்குதா அப்படின்னு ரெண்டு விஷயத்தையும் வந்து மறைக்கிறதுக்கு ட்ரை பண்றதா விளங்குது நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது நாங்கள் யோசிச்சு எங்களுக்கு ஒரு முடிவுக்கு வந்து வரலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் அவர் இஸ்ரேலுக்கு வேலை செஞ்சதா இஸ்ரேலில் வேலை செஞ்ச ஒரு முன்னாள் ஒரு உளவுத்துறை அதிகாரியான ஒரு நபரே வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாரு. இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் நபரை வந்து அமெரிக்காவில் வேலை செய்யக்கூடிய அந்த தலைவர்களை வந்து இஸ்ரேலுடைய வலையில சிக்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணின ஒரு கேடயம் தான் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். ஆனா அதன் அடிப்படையில் இந்த இடத்துல ஒரு வித்தியாசம் வந்து விளங்குது என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட சேர்ந்து வேலை செஞ்சதுனால உண்மைக்குமே இவர் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மாதிரி இந்த ஒரு ஃபெடோஃபிலே ஒரு ரிங் ஒன்று உருவாக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய பிரபல்யங்கள் முக்கியமான நபர்கள் வந்து இஸ்ரேலுடைய வலையில சிக்க வைக்கிறதுக்கு எப்படி ஒரு ட்ராப் செட் பண்ணினாங்களோ அந்த ட்ராப் வந்து உருவாக்குறதுக்கு ஒரு துணை சதிகாரரா இந்த டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து யோசிக்க நினைக்குது. இதன் அடிப்படையில் இந்த மாதிரி விஷயத்தை நாங்கள் தேடி பார்க்கும்போது இந்த மனிதர்கள் இன்றைக்கு இந்த உலகத்தை ஆட்சி பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் அவங்க வந்து ஒரு எவ்வளவு ஒரு டிஸ்கிரேஸ்ஃபுல்லா ஃபீல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க.
How? How? How are these people still running this country? Our leaders are pedophiles! They enjoy raping children! Children! What are we doing?
இந்த மாதிரி எங்களை ஆட்சி பண்ணக்கூடிய நபர்கள் கீழே தான் நாங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? இவங்களோட ஆளுமையில தான் நாங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? அப்படி நாங்கள் இவங்களோட ஆளுமையில நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம்னு சொன்னா இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல மனிதர்கள் சார்ந்த, மனிதன் வாழ்வியல் சார்ந்த பல முக்கியமான துறைகளை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவங்களே இவங்க தானே. அதன் அடிப்படையில் இவங்க உருவாக்கக்கூடிய இந்த மாதிரி துறைகளை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய சாதாரண மக்கள் எங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்னதான் இருக்கும், ஒரு டிஸ்கிரேஸ்ஃபுல்லா வந்து அவங்க ஃபீல் பண்ணக்கூடிய காட்சி. அதே மாதிரி ஒரு பக்கத்துல இந்த மாதிரி ஃபெடோஃபிலி, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களையும் பெண்களையும் இந்த மாதிரி ஷைத்தானியத்தான சின்னதையும் வந்து நரபலி கொடுக்கறதும், ரத்தங்களை வந்து குடிக்கிறதும், கேடு கெட்ட வேலைகளை வந்து செய்யறதும், லொலிட்டான்னு சொல்லி ஃபைட்டுக்கு பேரை வைக்கக்கூடிய நபர்கள் ஒரு பக்கத்துல இருந்து டொனால்ட் ட்ரம்ப் அப்படி சொல்லக்கூடிய ஒரு கிட்டத்துல நான் தான் நல்ல மனுஷன், நான் தான் பீஸ் மேக்கர்னு சொல்லி தம்பட்டம் அடிச்சுக்கிட்டாலும் உண்மைக்குமே சின்ன பிள்ளைங்களோட உண்மையா இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு உதாரணமா எங்களுக்கு இவரை வந்து பார்க்கலாம். எப்படி ரெஸ்பெக்டடா இருக்கு பாக்குறதுக்கு. இஸ்லாம் சொல்லக்கூடிய வழியும் ஷைத்தான்களை ஃபாலோ பண்ணக்கூடிய வழிக்கும் வித்தியாசம் வந்து இதுதான். அதன் அடிப்படையில் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு எதிர்காலத்துல முக்கியமா மார்க்கம் சம்பந்தமான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல ஓல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெல் பட்டனோட பக்கத்துல இருக்கக்கூடிய ஓல்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நான் அப்லோட் பண்ண வந்து உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.